Lok Sabha தேர்தலில் தமிழகத்தில் பாஜக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜனுக்கு இடம் ஒதுக்குவதில் தொடர்ந்து பிரச்சனை நீடித்து வருவதால் பாஜக வேட்பாளர் பட்டியல் வெளியிடுவதில் காலதாமதம் ஏற்பட்டு உள்ளது. லோக்சபா தேர்தலில் தமிழகத்தில் இன்னும் பாஜக, காங்கிரஸ், மதிமுக தான் தனது வேட்பாளர்களை அறிவிக்காமல் காலம் தாழ்த்தி வருகிறது. இதில் காங்கிரஸ் கட்சி இன்று தனது வேட்பாளர்களை அறிவிக்க உள்ளது. மதிமுக விரைவில் வேட்பாளர்களை அறிவிக்கும். ஆனால் பாஜக எப்போது வேட்பாளர்களை அறிவிக்கப் போகிறது என்பது பெரிய கேள்வியாக உள்ளது. அதிமுக கூட்டணியில் பாஜக மொத்தம் ஐந்து இடங்களில் போட்டியிடுகிறது. கன்னியாகுமரி, சிவகங்கை, கோவை, ராமநாதபுரம், தூத்துக்குடி ஆகிய தொகுதிகளில் பாஜக போட்டியிட உள்ளது. இந்த ஐந்து இடங்களுக்கான வேட்பாளர்களின் பெயர்கள்தான் அறிவிக்கப்படாமல் உள்ளது. இதற்கான வேட்பாளர் பட்டியல் ஏற்கனவே தயாராகிவிட்டது. இந்த பட்டியலை பாஜக தேசிய தலைவர் அமித்ஷாவிடம் ஏற்கனவே பாஜக தமிழக தலைவர் tamilisai soundararajan கொடுத்துவிட்டார். ஆனால் பாஜக தலைமை இதன் மீது எந்தவிதமான முடிவையும் எடுக்காமல் தொடர்ந்து காலம் தாழ்த்தி வருகிறது. இந்த தேர்தலில் கனிமொழி போட்டியிட விருப்பம் தெரிவித்துள்ளார். ஆனால் ஏற்கனவே நான்கு தொகுதிகளை பாஜகவின் முக்கிய உறுப்பினர்கள் பெற்றுவிட்டனர். மீதம் இருக்கும் ஒரே தொகுதி தூத்துக்குடி தொகுதிதான். இங்குதான் போட்டியிட தற்போது தமிழக பாஜக தலைவர் tamilisai soundararajan விருப்பம் தெரிவித்துள்ளார். இந்த இடத்தை தமிழிசைக்கு கொடுக்க பாஜகவிற்கு விருப்பம் இல்லை என்பதுதான் தற்போது பிரச்சனையாக உள்ளது. தூத்துக்குடியில் பாஜக எப்படியும் தோல்வியடையும் என பாஜகவின் சில முக்கிய தலைவர்கள் கூறியுள்ளனர். முக்கியமாக அங்கு திமுக எம்பி கனிமொழி வேறு போட்டியிடுகிறார். இதனால் பாஜகவின் தமிழக தலைவர் அங்கு போட்டியிடுவது சரியாக இருக்காது என கூறியுள்ளனர். ஆனால் தமிழிசை தூத்துக்குடியில் போட்டியிட முடியவில்லை என்றால் வேறு எங்குமே போட்டியிட முடியாது. மற்றவர்கள் போட்டியிடும் சமயத்தில் தலைவராக இருந்து கொண்டு போட்டியிடாமல் இருப்பது பெரிய பின்னடைவாக மாறும். இதனால் தற்போது தமிழிசை கண்டிப்பாக தூத்துக்குடியில் போட்டியிடப் போவதாக விடாப்பிடியாக இருக்கிறார். இதனால்தான் தற்போது பாஜக வேட்பாளர் பட்டியல் வெளியிடுவதில் குழப்பம் நீடித்து வருகிறது. இன்று மாலைக்குள் இதில் சரியான முடிவு எட்டப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படி நடைபெறும் பட்சத்தில் இன்று மாலையே வேட்பாளர் பட்டியல் வெளியாகவும் வாய்ப்புள்ளது.